ஓம் நற்பவி. ஆறுமுகம் தரும் ஏறுமுகம். இன்னைக்கு வேல்மாறல் பாராயணத்தில் ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். அதுக்கு முன்னாடி எல்லோரும் தைப்பூசத்தை நல்லபடியாக கொண்டாடி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்ட்டில் வந்து நீங்கள் தைப்பூசத்துக்கு எந்த கோயில் போனீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து திருப்பூர் கந்த சுவாமி கோயிலுக்கு போனேன். அதாவது தைப்பூசம் அன்னைக்கு நேற்று சண்டே, இன்றைக்கி வந்து பாம்பன் சுவாமி கோயிலுக்கு போயிட்டு நான் வந்தேன். ஸோ நீங்களும் எந்த கோயிலுக்கு போனீங்கிற போனீங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம இன்றைக்கி வந்து வேல்மாறல் பாராயணம் ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். இந்த பதிவை யார் எப்போ பார்த்தாலும் சரி, முருகப்பெருமானே உங்ககிட்ட சொல்கிறதா நினச்சிட்டு வேல்மாறல் பாராயணத்தை கண்டிப்பாக தொடங்குங்க. ஏன்னா வேல்மாறல் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய குழந் குழந்தைகளின் வாழ்க்கையிலும் பல அற்புதங்களையும் நன்மைகளையும் செய்யும். ஸோ இந்த பாடலை நம்ம ஆறு முறை பாராயணம் இன்றைக்கி பண்ணலாம். தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனதிடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓம்.